உத்திரமேரூர் வட்டத்தில் செயல்படும் 196 சத்துணவு மையங்களுக்கான உபகரணங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டங்களில் செயல்படும் 196 சத்துணவு மையங்களுக்கு கவனம் பெறும் வட்டார மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 25 மாணவர்களுக்கு மேல் உள்ள 111 சத்துணவு மையங்களுக்கு நவீன எரிவாயு அடுப்புகள், புகைப்போக்கும் எக்ஸாஸ்ட் மின்விசிறிகள் உள்ளிட்ட உபகரணங்களும் 85 சத்துணவு மையங்களுக்கு எடை போடும் கருவிகள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஞானசேகரன், குமார், திட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு 196 சத்துணவு மையங்களுக்கு எரிவாயு அடுப்புகள், புகைப்போக்கும் கருவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் அரசு துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.